சும்மா நாட்கள்லயே ஆஃபர்ஸை அள்ளி அள்ளி தரக்கூடிய நம்மட ஏபை சிட்டி கிறிஸ்மஸுக்கு சும்மா இருப்பாங்களா? புதுசு புதுசா பிராண்ட் நியூவா நிறைய ஹோம் அப்ளையன்ஸை கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் இவங்களோட ஃபேமஸ் ஆஃபரான 5000 ரூபாய்க்கு மேல இந்த கடையில எந்த பொருளை வாங்கினாலும் அதோட அரைவாசி பெறுமதிக்கு இந்த கடையில நீங்க எந்த பொருளை வேணுமென்றாலும் ஃப்ரீயா எடுத்து போகலாம்னு சொல்ற அதிரடி ஆஃபர்ல 44,400 ரூபாய்க்கு 32 இன்ச்சு டிவி ஒன்று வாங்குனீங்கண்டா அதோட அரைவாசி பெறுமதியான 22,200 ரூபாய்க்கு நீங்க இந்த கடையில எந்த பொருளை வேணுமென்றாலும் எடுத்துக்கொள்ளலாம். 2,24,000 பெறுமதியான இந்த 55 இன்ச்சு டிவியையோ அல்லது 2,69,000 பெறுமதியான இந்த 50 இன்ச்சு ஸ்மார்ட் டிவியையோ நீங்க இவங்ககிட்ட வாங்கினா அதோட அரைவாசி பெறுமதிகளான 1,12,000க்கோ அல்லது 1,34,500 ரூபாய்க்கோ இந்த கடையில நீங்க உங்களோட மனசுக்கு பிடிச்ச சாமான் எதுவா இருந்தாலும் ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலாம். 67,000 ரூபாய் பெறுமதியான வாஷிங் மெஷினை நீங்க இவங்ககிட்ட வாங்கினா அதோட அரைவாசி பெறுமதியான 33,500 ரூபாய்க்கு இங்க நீங்க பொருட்களை இலவசமா எடுத்துக்கொள்ளலாம். நிறைய புது மாடல் பிராண்டட் மிக்சர் கிரைண்டர் எல்லாம் இறக்கி இருக்காங்க. பஜாஜ் 750 what mixer grinder 22,500 ரூபாய்க்கு தாராங்க. அது வாங்கினா 11,250 ரூபாய்க்கு நீங்க இங்க இலவசமா சாமானா அள்ளலாம். 10,000 ரூபாய்க்கு இந்த நியூ மாடல் பீட்டரை வாங்கினா 5,000 ரூபாய் பெறுமதியான பொருட்களை இலவசமா நீங்க எடுக்கலாம். 11,000 பெறுமதியான இந்த டபுள் மெட்ரஸையோ அல்லது 49,950 ரூபாய் பெறுமதியான 8 இன்ச்சு கனம் கொண்ட இந்த ஸ்ப்ரிங் டபுள் மெட்ரஸையோ நீங்க வாங்கினா அதோட அரைவாசி பெறுமதியான 5,500 ரூபாய்க்கோ 22,975 ரூபாய்க்கோ உங்களோட மனசுக்கு பிடிச்ச சாமான இந்த கடையில நீங்க இலவசமா எடுத்துக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாம இவங்க புது மாடல் சோஃபா நிறைய இறக்கி இருக்காங்க. அதோட பிரைஸும் வந்து பாத்தீங்கன்னா
என்று சொன்னா 68,000 ரூபாயிலிருந்து
ஸ்டார்ட் ஆகுது. நீங்க இது வாங்கினீங்கன்னு சொன்னா இதோட அரைவாசி விலையான இந்த கடையிலிருந்து நீங்க எந்த பொருட்களை வேணாலும் எடுத்துக்கொள்ளலாம்.
34,000 ரூபாய்க்கு
1,09,000 பெறுமதியான இந்த ஃப்ரிட்ஜை நீங்க வாங்கினா 54,500 ரூபாய்க்கு இலவசமா நீங்க பொருட்களை எடுத்துக்கொள்ளலாம். இந்த கிறிஸ்துமஸுக்கு சொல்லி நிறைய புது புது ஸ்பெஷல் ஐட்டம் எல்லாம் ஏபை சிட்டி கொண்டு வந்திருக்காங்க. மல்டாண்ட பிராண்ட்ல இருந்து 2 இயர்ஸ் வாரண்டியோட இந்த சவுண்ட் பாக்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இந்த கிறிஸ்துமஸுக்கு இதுல பாட்டு போட்டு நீங்க ஆத்துல எடுக்கலாம். இன்னுமே இவங்ககிட்ட எக்கச்சக்கமான உங்களோட வீட்டுக்கு தேவையான ஹோம் அப்ளையன்ஸ் குமிஞ்சு கிடக்கு. ஸோ நீங்களே நேர்ல வந்து பார்த்து உங்களோட மனசுக்கு பிடிச்ச ஹோம் அப்ளையன்ஸை இவங்ககிட்ட வேண்டதோட நீங்க வேண்ட பொருள்ற பெறுமதிக்கு அரைவாசி பெறுமதியில உங்களோட மனசுக்கு பிடிச்ச சாமான இலவசமா எடுத்து போய் இந்த கிறிஸ்மஸை செலிப்ரேட் பண்ணுங்க. இந்த ஆஃபர் எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா இன்றையிலிருந்து எதிர்வரும் ஜனவரி 14ஆம் தேதி வரைக்கும் தான் கொடுக்க போறாங்க. ஸோ மிஸ் பண்ணாம எல்லாரும் போய் உங்களோட மனசுக்கு பிடிச்ச பொருட்களை வேண்டிக் கொள்ளுங்க. இவங்களோட லொக்கேஷனை சொல்லணும்னு சொன்னா இவங்களுக்கு 2 லொக்கேஷன் இருக்கு. ரெண்டு இடத்தையுமே சேம் பிரைஸ் சேம் ஆஃபர் தான். உங்களுக்கு எது கிட்டையோ அந்த இடத்துக்கு போனீங்கன்னா சரி. முதலாவது லொகேஷன் மட்டக்களப்பு நாவக்குடா மெயின் ரோட்ல காணப்படுது. ஈஸியா நீங்க கண்டுபிடிக்கணும்னு சொன்னா ஏபை சிட்டிக்கும் காத்தான்குடி போலீஸுக்கும் இடையில ஒரு 200 மீட்டர் இடைவெளி தான்.